தமிழ் பாடம் வகுப்பு 6 பருவம் 1 மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஃபஸ்ட்டு முதலில் வருவதை பார்க்கலாம். இது வருபவை, வராதவை. நம்ம எந்த வரிசையில் எல்லா எழுத்துக்களையும் பார்க்குறோம்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, இந்த வரிசையில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மொழிக்கு முதலில் உயிரெழுத்துக்கள் 12ம் நமக்கு தெரியும், கண்டிப்பாக வரும். அடுத்தது மெய்யெழுத்துக்கள் 18. மெய்யெழுத்துக்கள் 18ம் மொழிக்கு முதலில் வருமானா வராது, மொழிக்கு முதலில் வராது. அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்களை நம்ம இப்படி எழுதிக்கணும். கசட தபர ஞஞன நமன யரள வளல. இதில் க ச த ப ந ம இந்த 6 எழுத்துக்கள். க ச த ப ந ம இதில் உள்ள அனைத்து இந்த வரிசையில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களும் மொழிக்கு முதலில் கண்டிப்பாக வரும். அதுபோக இந்த வரிசையில் பாருங்கள், ங்க ஞ ய வ, ங்க ஞ ய வ. இதை எழுதிட்டு 1 4 6 8. ங்க இது மொழிக்கு முதலில் அந்த காலத்தில் கணம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மொழிக்கு முதலில் இந்த ngங்கிறது வரும். அடுத்தது ஞ ஞ ஞா, கொம்பு போட்டுக்குங்க. ஞே ஞோ, நே ஞோ, ஞ ஞா, இதுக்கு கொம்பு போட்டால் ஞே ஞோ. இந்த நாலும் மொழிக்கு முதலில் வரும். அடுத்தது யா, யாவுக்கு 6. யா யா, கீழே எழுத்துக்குங்க. யு யூ, யோ யௌ. இந்த 6மே மொழிக்கு முதலில் வரும். அடுத்து 8. வ வா, வி வி, வெ வே, வை வௌ. இந்த 8 எழுத்துக்களும் மொழிக்கு முதலில் வரும். அடுத்தது இந்த உயிர்மெய் எழுத்துக்களை நம்ம பிரித்தாச்சு. இப்போ இது போக மீதி எழுத்துக்கள் இருக்கும் பார்த்தீங்களா? இதில் பாருங்கள், ட ர, ட ர, ந ந, ந ந, ர ல ழ ல, ர ல ழ ல. இந்த வரிசைகள் எந்த எழுத்துக்களுமே மொழிக்கு முதலில் வராது. இங்கே எழுதுனது நம்ம குறித்தது போக மீதி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இங்கே எழுதுனீங்கன்னா இதெல்லாம் மொழிக்கு முதலில் வராது. அடுத்தது இங்கே ஞ ய வ, இதில் இங்கே சொல்லப்பட்ட எழுத்துக்களை தவிர மீதி எல்லாம் வராது. அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து மொழிக்கு முதலில் வராமா வராதானா வராது. ஆயுத எழுத்து மொழிக்கு முதலில் வராது. இந்த பாணியில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிரிக்கும் போதே உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய், ஆயுதம் அப்படின்னு பிரித்து வரும் வராதுங்கிறத நம்ம குறிச்சிக்கலாம்.
அடுத்தது மொழிக்கு இறுதியில் வரும் வராத எழுத்துக்கள். ஃபஸ்ட்டு வரும் வராது உயிரெழுத்துக்கள் 12. உயிரெழுத்துக்கள் 12 அ ஆ இ ஈ இது எல்லா எழுத்தும் மொழிக்கு இறுதியில் வரவே வராது. அது எப்படி வரும்னா மெய்யோடு இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே வரும். அடுத்து மெய்யெழுத்துக்கள் 18. இந்த மெய்யெழுத்துக்கள் 18இல் நம்ம வழக்கம் போல் பிரிக்கணும். பிரிக்கும்போது ஃபஸ்ட்டு வராதது கசட தபர ஞனன நம்மளால் ஃபஸ்ட்டு இங்கு கசட தபர இங்கு இந்த ஏழும் மொழிக்கு இறுதியில் வராது. மீதி இருக்கிற 11 மொழிக்கு இறுதியில் வரும். ஞ ஞ நமன யரள வளல இந்த இங்கு நம்ம அங்கே எழுதிட்டோம், அதனால் அதை அடித்தாச்சு. மீதி 11 மொழிக்கு இறுதியில் வரும். அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்களில் க வரிசை இறுதியில் வராது. கே முதல் நே வரிசை எழுத்துக்கள் இறுதியில் வராது. அடுத்தது ஓ வரிசையில் நோ அந்த எழுத்தை தவிர பிற எழுத்துக்கள் இறுதியில் வராது. அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து அக்கு இறுதியில் கண்டிப்பாக வராது. அப்போ மொழிக்கு இறுதியில் அப்படின்னா உயிரெழுத்து வராது, உயிர்மெய்யாக மட்டுமே வரும். மெய்யெழுத்துக்களில் 11 கூட்டல் 7 இப்படி பிரிச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் 11 கூட்டல் 7 வரும் வராது. உயிர்மெய்யில் க வரிசை, கே முதல் நே வரிசை, நோ தவிர பிற எழுத்துக்கள் வராது. ஆயுத எழுத்தில் கு அந்த இறுதியில் வராது. அடுத்தது மொழிக்கு இடையில் வருவது வரும் வராது. உயிரெழுத்துக்கள் 12 மொழிக்கு இடையில் வரவே வராது. அது எப்போ வரும்னா அளபெடையில் மட்டும்தான் வரும். மெய்யெழுத்துக்கள் 18 மொழிக்கு இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் இடையில் வரும். ஆயுத எழுத்துக்கள் இடையில் மட்டுமே வரும்.